உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/12/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 9. இன்றைய விசேஷம் கரிநாள், சுபங்களை விளக்குவது நல்லது. திருக்கோளூர் வைத்த தயாநிதி பெருமாள், குமுதவல்லி, கோளூர் வள்ளியம்மன் தலங்களுக்கு சென்று வழிபட நன்று. பெரியார் எம்ஜிஆர் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி நவமி இரவு 8:54 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம், மதியம் 1:40 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வீட்டிலே தீய சக்திகள் நுழையாமல் இருக்க நாம் குடியிருக்கும் வீடு சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் நமக்கு வேண்டாதவர்கள் மாந்திரிகளுடைய தயவனால் திருநீரை மந்திரித்து போடுதல் போன்ற அற்பமான வேலையை செய்வார். அப்படி செய்த 90 நாட்களுக்குள் அல்லது ஒரு வருடத்திற்குள் நமது தசைகள் ஒத்துழைத்தாலும் நேரம் நன்றாக இருந்தாலும் கூட தொட்ட காரியங்கள் எல்லாம் பாழ்படும். இம்மாதிரியான துஷ்டர்கள் மத்தியிலே நாம் எப்பொழுதும் நிம்மதியாக வாழ ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து 8 திசைகளை காத்து வருகின்ற அஷ்டத்திக்கு பாலகர்களை வணங்க வேண்டும். 8 திசைகளை காத்து வருபவர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியோர். முதல் பரிகாரம், ஒவ்வொரு மாதமும் வரும் வாஸ்து தினங்களில் மஞ்சள் அரைத்து அதனை நிலைக்கதவு, ஜன்னல் ஆகிய இடங்களிலே பொட்டு வைக்க வேண்டும். அதன் மீது குங்குமம் வைக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வாஸ்து தினத்திலும் வாஸ்து நேரத்திலும் செய்து வர, இவ்வாறாக செய்து வந்தால் வீட்டினுள் தீய சக்திகள் நுழையாது, நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் வாழலாம். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு மாதமும் வரும் வாஸ்து நாளை அறிந்து செய்ய முடியாதவர்கள் 8 திசைகளை காத்து நிற்கும் அஷ்டதிக்கு பாலகர்களை அவர்கள் வணங்கி வந்தால், மேலும் அவர்களை நினைத்து நீங்கள் 5 நிமிடம் தியானம் செய்தாலே போதுமானது. தீய எண்ணம் கொண்ட சக்திகள் உங்கள் வீட்டிற்கு வந்து சென்றாலும் பாதிப்புகள் ஏற்படாது, வளமாக வாழலாம். அன்பர்கள் இதை கடைபிடித்து நற்பலனை பெறலாம். உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து, நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியிலே 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வருமானத்தை தருகின்ற உத்தியோகஸ்தானத்தை நாம் பார்த்த வண்ணமாகவும் அதனுடைய பலாபலனை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். 5ஆம் அதிபர் 10க்குரியவர் 5இலே இருந்தால் அதிர்ஷ்டசாலியாகி திடீர் பணம் வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். தொழில் எதிர்பாராத விதமாக பணம் சம்பாதி குழந்தைகளுக்கு போய் சேரும். 5ஆம் அதிபர் 10இலே நிற்க குழந்தைகளால் வருமானம் அடைவீர்கள். 10ஆம் அதிபர் 6இலே நின்றால் சிறைச்சாலைகளிலேயோ மருத்துவமனைகளிலோ நீதிமன்றத்திலேயோ வேலை கிடைக்கும், அல்லது சொந்தமான தொழில் செய்தால் கடன் ஏற்படும். வேலை செய்தால் சரியான ஊதியம் கிடைக்காது. நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். பரிகாரம் அவசியம். 10க்குரியவர் 7லே நின்றால் வெளிநாட்டில் சென்று வேலை பார்ப்பீர். இவர் கூட்டு தொழில் செய்தாலும் அமோக லாபம் கிடைக்கும். மனைவி வழியிலே யோகம் வரும். பணக்கார இடத்தில் நின்று மனைவி வருவார். ஏழாம் அதிபர் 10லே நின்றால் மனைவியால் வருமானம் உண்டு. மனைவி பெயரிலே சொந்த தொழில் செய்தார் நிறைய லாபம் வரும். உத்தியோகம் பார்க்க மனைவி பெரிய இடத்தில் வேலை பார்ப்பார். எட்டாம் அதிபர் தொழிலே நின்றால் 8க்குரியவர், அதாவது 10க்குரியவர் 8லே நின்றார் நிரந்தரமாய் தொழில் இருக்காது. தொழில் அவ்வப்போது மாற்றம் உண்டு. ஜாதகர் சமுதாயத்திற்கு விரோதமாகவே செயல்படுவார். சிறைக்கு செல்லுகின்ற வாய்ப்பு உண்டு. உத்தியோகமாக இருந்தாலும் நிலையான இடத்தில் இருக்க முடியாது. கணவன் மனைவி உறவிலே சிக்கல் ஏற்படும். பரிகாரம் அவசியம். 9லே தொழில் நின்றால் ஜாதகர் ஆசிரியராகவோ வழக்கறிஞராகவோ மத போதகராகவோ ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டாகும். 10ஆம் அதிபர் 9லே நின்று செவ்வாய் சம்பந்தம் ஏற்பட்டால் செவ்வாய் பலமாக இருந்தாலும் அறநிலை துறையிலே வேலை பார்க்க முடியும். தந்தைக்கு ஆதாயம் உண்டு. 10க்குரியவர் 10லே நின்றால் தொழில் சிறக்கும், நல்ல பதவி அமையும், கௌரவமாக இருப்பீர்கள். அரசு துறையிலே வேலை பார்க்கும் யோகம் உண்டு. 9ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் கூடியிருக்க 10லே நின்றால் அதனுடன் செவ்வாய், சூரியன், குரு இவற்றில் ஏதேனும் ஒரு கிரகம் பலமாய் இருந்தால் அமைச்சராக மாறுகின்ற யோகம் கிடைக்கும். நாளைய தினம் 10க்குரியவர் 11இல் நின்றால், 12இல் நின்றால் இவை அனைத்தையும் நாம் தொடர்ந்து நாளை தினத்திலே பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாறுகிறது சனியின் பாதை, மாற்றுகிறார் சனி வேறு நட்சத்திரத்தை. டிசம்பர் 27 முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தோஷம் நீங்கும். மாறுகிறது சனி திசை. டிசம்பர் 27 முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய தோஷம் நீங்கும். டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை சனி கிரகம் தனது இடத்தை மாற்றுகிறார். இது மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். எந்தெந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே இப்பொழுது அவர்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கிறது என்பதை பார்ப்போம். இடத்தை மாற்றும் சனி பகவான் சில பிரச்சனைகளை சரி செய்யும். எந்தெந்த ராசி என்று தெரிந்து கொள்ளும். சனி நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். சனி மிக மெதுவாக நகரும் கிரகமாகும். ஒரு ராசியில் சுமார் 2.5 வருடம் காலம் தங்குகிறார். பின்னர் ஒரு வருடத்திற்கு ஒரு புதிய இடத்திற்கு நகர்கிறார். சனியின் இடமாற்றம் மக்களின் வாழ்க்கையிலே வலுவான மற்ற நீடித்த விளைவை ஏற்படுத்தும். 2024ஆம் ஆண்டு சனி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தந்தார். டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை இரவு 10:42 மணிக்கு சனி புரட்டாதி என்று சொல்லப்படும் ஒரு நட்சத்திரத்திலே நகர இருக்கின்றார். இந்த இடமாற்றம் மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தர உள்ளது. சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபட்டு நல்ல காரியங்களை செய்தால் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். எந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் அற்புதமான ஒரு காலம். ஒரு சிறப்பு நண்பரின் உதவியுடன் நீங்கள் தைரியமாய் உணர்வீர்கள் மற்றும் உங்கள் வேலையிலே சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் உழைத்த அனைத்து கடின உழைப்பும் பலனளிக்கும். மேலும் நீங்கள் ஒரு பதவியின் உயர்வை பெறலாம். அதாவது நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை நீங்கள் காணலாம். உங்கள் பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றி நீங்கள் கவனமாக சிந்திக்க தொடங்குவீர்கள். இது உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பாக உணர முடியும். உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். நீங்கள் செய்யும் அனைத்தும் காரியங்களும் நன்றாக நடக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். குறிப்பாக பணம் மற்றும் வசதி மேம்படும். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் விஷயங்களை பெறலாம். நீங்கள் கடினமாக உழைத்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் வணிகம் உங்களுக்கு அதிக லாபத்தை பெற்றுத்தரும். உங்கள் பணத்திலே நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக உணர்வீர்கள். உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். உங்களையும் உங்கள் அப்பாவின் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். யாராவது உங்களிடம் தவறாக நடந்து கொண்டால் அல்லது பிரச்சனையை ஏற்படுத்தினால் அதுவும் அனைத்தும் சுமூகமாய் முடியும். அடுத்தது kumbam. kumbam சனிக்கு ஒரு சிறப்பு ராசியாகும். நீங்கள் கும்ப ராசியாக இருந்தால் நல்ல விஷயங்கள் உங்கள் வழியிலே வரும். வேலையிலே அல்லது உங்கள் வணிகத்திலே நீங்கள் நன்றாக செயல்படலாம். மேலும் விஷயங்கள் விரைவாக செய்ய உதவும் புதிய கூட்டாளியையும் நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் ஒரு புதிய வேலையை பெறலாம் அல்லது வேலைக்கான வேறொரு இடத்திலே செல்லலாம். இது உங்களுக்கு அதிக பணத்தை கொடுக்கும். திடீரென்று கூடுதல் பணம் கிடைக்கலாம். நீங்கள் இதற்காக முன் பணத்தை முதலீடு செய்திருந்தால் அதிலிருந்து சில வெகுமதிகளை நீங்கள் காணலாம். இது உங்கள் நிதியை வலுவாக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம். ஏனெனில் அவர்கள் படிப்பது எளிதாக இருக்கும். வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சரி, குடும்பத்துடன் வீட்டில் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ஆறாவது பகுதியிலே நாம் நுழைய இருக்கின்றோம். அந்த பகுதியிலே நாம் 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் பார்க்க இருக்கின்றோம்.
மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாபவர் அவர்களால் நீங்கள் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீரென்று அறிமுகம் செய்யப்படுபவர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் முயற்சிகள் பலிதமாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவற்றை சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும் முயற்சிகள் பலிதமாகும் நாள். அற்புதமான நாள் இது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். மன நிறைவு கிட்டும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும்.
எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கவனம் தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாய் பேசிவிடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளும். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார்கள். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர ஒருவரிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட்டு வெற்றி அடைய வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாய் பேசி விடாதீர்கள். பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்திலே அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சிகள் வீண் போகாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்துடன் செயல்பட்டு வெற்றி அடைய வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தின் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். புராணம் என்ற நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியின் தொடர்நிலை வழிபாடும் அனுமன் சாலிசா சுந்தரகண்டம் பாராயணம் நிச்சயமாக சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சி வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகிழ்ச்சியான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.